அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்களோட நிலத்தில் நாங்கள் எப்படி sweet corn வந்து சாகுபடி செய்தோம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக sweet corn அப்படின்னாலே மலைப்பகுதிகளில் மட்டும்தான் வளரும், சமவெளி பகுதிகளில் வளராது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படிலாம் இல்லைங்க, சமவெளி பகுதிகளையும் sweet corn வந்து நல்லாவே வளருங்க. ஸோ அதுக்கு நம்ம ஒரு சில டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணணுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, sweet corn நடவு செய்யறதுக்கு சரியான மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் அல்லது அக்டோபர், இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ளே நம்ம நடவு செஞ்சிடணும். அதுக்கு முன்னாடியும் நடவு செய்யக்கூடாது, அதுக்கு அடுத்தும் நடவு செய்யக்கூடாதுங்க. ஸோ செப்டம்பர் அக்டோபர்னால் அடுத்தடுத்து மழைக்காலம் வர்றதுனால அந்த குளிர்ச்சியான சூழல் வந்து நிலவுங்க. நமக்கு அடிக்கடி வந்து மழைப்பொழிவும் இருக்கும். ஸோ அதனால sweet corn வந்து நமக்கு அருமையாக நம்மளோட நம்மளோட சமவெளி பகுதிகளில் வளருங்க. எங்களோட நிலத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு ஏக்கரில் வந்து மானாவாரியாக பருத்தி நடவு செஞ்சுருந்தோங்க. ஸோ அந்த பருத்திக்குள்ளே ஊடு பயிராக இந்த sweet corn வந்து நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு கொடைக்கானல்லேருந்து நூறு கிராம் sweet corn விதைகள் வாங்கிட்டு வந்து நடவு செஞ்சோங்க. விதைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த மருந்து கலந்துருப்பாங்க இல்லையா, அந்த மருந்து கலந்ததோட அந்த சீடு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருந்தது. ஸோ அந்த விதைகளை வந்து நாங்கள் ஆங்காங்கே ஒரு விதைகளை வந்து நடவு செஞ்சோங்க. ஸோ ஒரு ஏக்கருங்கையில் நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு sweet corn வந்து நடவு செஞ்சோம். தண்ணி எதுவுமே பாய்ச்சலை, இது மானாவாரி நிலம்தான், அதனால் தண்ணி பாய்ச்சவே இல்லைங்க. அதே மாதிரி இந்த ஸ்வீட் கார்னுக்குன்னு தனியாக ஏதுமே உரம் கொடுக்கலங்க. ம இந்த பருத்திக்கு என்ன உரம் கொடுத்தோமோ அதே தான் கொடுத்தோம். முதல் உரம் பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் கொடுத்தோம், அதே உரம் தான் இதுக்கும் போட்டோம். இரண்டாவது உரம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு கொடுத்தோம், அதே தான் இதுக்கும் கொடுத்தோங்க. அதே மாதிரி நம்மளோட நிலத்தில் என்ன ஒரு பெ ஒரு ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பருத்தியில் ஊடு பயிராக நட்டிருந்ததுனால இந்த ஸ்வீட் கார்னில் பூச்சி தாக்குதலே சுத்தமாக இல்லைங்க. நாங்கள் பூச்சி மருந்து எதுவுமே அடிக்கலை. செடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாகவே வளர்ந்துருந்தங்க. அதே மாதிரி நம்ம அதிக இடைவெளி விட்டு நடந்தது விட்டு நடவு செஞ்சுருந்ததுனால நல்ல காற்றோட்டம் இருந்ததுனால ஒரு ஒரு செடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு கருதுகள் வச்சுருந்தது. ஸோ அந்த ரெண்டு கருதுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெருசு பெருசாக நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா sweet corn, அந்த அளவுக்கு வந்து வச்சுருந்ததுங்க. ஸோ நீங்களும் உங்களோட நிலத்துல இந்த sweet corn ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் வந்து ஊடு பயிராக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஊடு பயிர் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நார்மல் மக்காச்சோளம் நடுவோம் இல்லையா, அதில் தயவு செய்து நடவே கூடாதுங்க, நிறைய பிரச்சனைகள் ஆகிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம பருத்தியில் நடவு செய்யுங்க, நிலக்கடலையில் நடவு செய்யுங்க, இது நம்ம உளுந்தில் நடவு செய்யலாம், பாசி பயிரில் நடவு செய்யலாம். ஸோ இது மாதிரி அந்த பயிறு வகைகளில் நீங்கள் வந்து முதல்ல நடவு செஞ்சு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னா தனியாக ஒரு ஒரு சின்ன ஒரு நிலப்பரப்பு ஒரு இருபது சென்ட் பத்து சென்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ விளைச்சல் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து வந்து நடவு செஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம நார்மல் மக்காச்சோளம் நடவு செய்வோம் இல்லையா, அந்த மக்காச்சோளத்தில் வந்து இந்த ஸ்வீட் கார்னை நடவு செஞ்சிடாதீங்க.
ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.